திருப திருபுவனம்னு பேர். நீங்கள் அப்படி சரியா?
ஆ இந்த கோயிலுக்கு எப்படி வரணும்னு சொல்லி
ஆ இந்த திருபுவனம்னு இந்த ஊர் பேர். திருபுவனம்னா திருவிடைமருதூர் கும்பகோணத்துக்கு நடுப்புற இருக்குது. இந்த திரு தருமபுர ஆதீனத்துக்கு சொந்தமான தருமபுர ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகாசனத்தை மாசிலாமணி தேசிகர் அவரால் நிர்வகிக்கப்படுகிறது. நிர்வாகம்லாம் இருக்காங்க. இந்த திரின்னா மூணு, புவனம்னா கோட்டை. கடவுள் மூணு பேர் அசுரன்லாம் போய் வரேன்னு கேட்டால் கொடுத்தாரு. ஒருத்தன் யானை முகம், ஒருத்தன் சிம்ம முகம், ஒருத்தன் மாடு முகம். ஹயக்ரீவன், அஸ்வக்ரீவன். அந்த மூணு பேரும் என்ன பண்ணால் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு கோட்டை மாதிரி கட்டு வந்து எல்லாரையும் நெசுக்க ஆரம்பிச்சுட்டான். அப்போ தேவர்கள்லாம் நடுங்கினாங்க, தே மனிதர்கள்லாம் நடுங்கி வரம் கொடுத்தாங்க. சுவாமி வரம் கொடுத்ததுனால அவனை வந்து அழிக்கிறதுக்கு மனசு வரல. அதனால் அவனுக்கு இந்த ஊரில் முக்தி கொடுத்தாரு. அதனால் முக்தி கொடுத்தாலும் திருபுவனம், திருன்னா மூணு புவனம் போட்டு இந்த ஊர் போய் திருபுவனம். அவளுடைய முதல் நடுக்கத்தை சுவாமி புக நடுக்கம் தீர்த்த பெருமான் பேர். பூகம்பம் சொல்வோம், நில நடுக்கம்ங்கிறோம், கம்பம்னா நடுக்கம், ஹரேஸ்வரன் நடுக்கம் தீர்த்த பெருமான்னு முதல் பேர். நரசிம்மாவதார எடுத்த மகாவிஷ்ணு ஹிரண்யகசிப சம்ஹாரம் பண்ணி இந்த ரத்தம் பூரா உடம்புல இருக்க தான் ரொம்ப உக்ரமாகிறார். மகாவிஷ்ணுன்னா சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் திரிநேத்தம். மகாவிஷ்ணு ஸ்வரூபம் சாந்தம் உள்ளது. ஒரு சூழ்நிலையில் நரசிம்மாவதாரம் எடுக்கிறார். அந்த ஹிரண்யகசிப சம்ஹாரம் பண்ணால் அந்த ரத்தம் பூரா பூமியில் விழப்படாது, எல்லாரையும் காப்பாற்றணும். இந்த ரத்தத்தை தானே சாப்பிட்டு அவனை அழிச்சுறாரு. ஆனால் ரத்தத்தை சாப்பிட்றாருன்னா நமக்கெல்லாம் ஒரே ஒரு ஹிருதயம்தான், உள்ளே போனால் ஒரே ஒரு தான். ஆனால் இறைவனுக்கு அஞ்சு ஆத்மா, ஆத்மாச்ச அந்தராத்மாச்சா பரமாத்மா ததைவச்சா தத்வாத்மா சைவபூதாத்மா பஞ்சாத்மிகா. மாட்டுக்கு இறப்பை ரெண்டு, இறப்பை ரெண்டுன்னா ஒரு தேவையில்லாத போல மூணு நாள் கழிச்சு அதுக்கு ஒரு எந்த பாதைன்னு தெரியல போயிடும், உள்ளே போகாது. மாட்டுக்கு டாக்டர் சொல்கிறான் மூணு பையங்கிறான், அது ஒன்று. அப்போ இறைவனுக்கு அஞ்சு ஆத்மா ஐக்கஹா சொல்கிறேன்னா அந்த ஆத்மா அந்த சரீ அந்த சரீரமானது சரீரத்துலேருந்து ரத்தம் உள்ளே போகல, அப்படியே இருக்குது. அந்த ரத்தம் இருக்கிறதுனால ரொம்ப உக்கிரமாக பெறும் பை மாதிரி இருக்குது. அதை சிவபெருமானே வேண்டாங்க. யாழி முகம், இந்த கோபுரத்துலலாம் யாழி இருக்குல்ல, யாழி முகம் சிங்கத்தையே சார், யாழி முகம். இந்த புருஷாகாரம் மனித நாபி ஒன்று புருஷாகாரம், பின்னாடி மிருகக்க சுரூபம் சிங்கத்து உள்ள மாதிரி. எட்டு திக்கு எட்டு பதம், பதம்னா கால்னு சொல்லுவோம். அட்டபாதாயினி பட்சிராஜாயினி ஷாலுவேஷாய பெரிய பொந்துலேருந்து வந்து ஷாலுவேஷாயினி பட்சிராய, பட்சிக்கெல்லாம் ராஜா பேர். அந்த பட்சின்னா ரெண்டு ரெக்கை, ஒரு ரெக்கையில் பிரத்யங்கிரான அதர்வன் பத்திரக்காளி, இன்னொரு சூழ்ந்துங்க. அந்த பட்சி என்ன பண்ணுறது, நரசிம்மத்தை அப்படி கப்பி பூமி விழப்படாத புவியீர்ப்பு தாந்த என்ற காற்று மண்டலம் கொண்டு வருது. அங்கே கொண்டு போய் தன்னுடைய வஜ்ரனத்தை அந்த ரத்த பையை போத்துட்டுருது. அந்த ரத்தம்லாம் பீரட்டு காத்தோட ரத்தத்தை அவாப்ரேட் ஆயிடுது.
ரத்தத்தை தொட்டோன்னு சப்ஜெக்ட். சிவன் தொட்ட மாத்திரையே வருஷாந்தம் வரும். ஒரு குழந்தை அழுதுகிட்டே இருக்கும். அந்த குழந்தை உண்மையான அம்மா தொட்டோன்னா அந்த அழுகை நிறுத்திடுறோம். அந்த ஸ்பர்ஷங்கிறது அந்த குழந்தைக்கு அந்த அம்மாவுக்கு இருந்த யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரி சிவன் தான் தொடுறான்னு அந்த சாந்தம் நரசிம்மமூர்த்தி சாந்தமாக்கின இடம் இது சரபேஸ்வரன் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். சிவா, விஷ்ணு, காளி, துர்கா ஃபோர் இன் காட்னு சொல்லுவோம். நடு நாள் சேர்ந்ததுனால சரபேஸ்வரர். வியாதி மிருத்தி ரிபக்னஞ்ச சண்டவாதாதி வேகினம். இவர் வழிபாட்டு மாத்திரம் சமத்தமான வியாதியெல்லாம் பெறுது. வியாதிக்கு முன்னாடி ஆதினா மனக்கவலை. மன மனக்கவலை வந்தால் தான் வியாதி வரும். இந்த மனக்க ஆதி வியாதி விநாசனம். முன்னாடி மனக்கவலையெல்லாம் போக்குறாரு. அது வர்றாரு. சத்ருன்னா எல்லாருக்குமே ரெண்டு சத்ருவை பார்க்குறோம். ஒரு சத்ரு நமக்கு பக்கத்தில் தெரியும், ஏதாவது பண்ணிட்டு இருப்பான். வியாபார நோக்கமாவோ வேறு ஏதாவது நோக்கமோ அப்பார்ட்மெண்ட்டு தயாரோ பண்ணிப்பான். அவனை நம்ம கண்டுபிடிச்சுவோம், என்ன பண்ணுறான்னு தெரியும். இன்னொரு சத்ரு யாருன்னா உறவினர்கள், நண்பர்கள். அப்படியே ரிப்புன்னு பேர். நமக்கு ஏதாவது ஆப்போசிட்டாக செய்வாங்க. அதனால் வியாதி மிருத்தி ரிபக்னஞ்ச சண்டபாது. சாதாரண காற்று அடிச்சுன்னா நம்ம வீட்டுக்குள்ளே போயிடுறோம். பெரிய சூறாவளி வீடே விழுஞ்சிரும் போல இருந்ததுன்னா அப்போல்லாம் வந்து வெளியில் வந்துடும். அப்போ மாதிரி அது மாதிரி பெரிய பெரிய ஆபத்துலேருந்து காப்பாற்றுறதா தியானம். வியாதி மிருத்தி ரிபக்னஞ்ச சண்டபாதாதி வேகினம். அது வந்து அறுபத்தி நாலு பைரவர் இந்த கோ உலகத்தில் இருக்காங்க. பைரவர்னா கல்கட்டா பைரவர். பைரவர்னா யாருன்னா காளிக்கட்டா. காளிக்கட்டாங்கிற கல்கட்டா. காளி ரொம்ப உக்கிரமாக ஆடுறாரு. அவள் ஆடுற போதே கிட்டக்கே யாரும் போக முடியல. அவளை எப்படி சாந்தப்படுதுன்னு தெரில. உடனே பரமேஸ்வரனை போய் படுத்துன்றாரு. அவ மேலேயே ஆடுறா. பார்த்தாரு, இவர் என்ன பண்ண முடியாது தெரியும். டக்குன்னு ஒரு குழந்தைய போய் வீட்டில் இந்த குழந்தை காத்துறது. அவ்வளவு கோவத்தை இந்த தாய் உள்ள மாதிரி இந்த குழந்தைய தூக்கி விடுது. க்ஷேத்திரம்னா பூமி, பாலன்னா குழந்தை, க்ஷேத்திர பாலன்னு பைரவருக்கு பேர். அறுபத்தி நாலு பைரவர் இருக்காரு. இந்த அறுபத்தி நாலு பைரவருக்கு இவர் தான் தலைவர். ஆமையன் தீர்த்தடியேனே ஆளாக் கொண்டாய் அதிகை வீரட்டான மாட்சி கொண்டார் தாமரையோன் சிரமருந்து கையற்கொண்டார் தலையதனில் பழிவண்டார் நிர்வாந்தமை வாமனனார் ஆகாயத் துதிரங்கொண்டார் மானிடங்கொண்டார் வலங்கை மழுவாட்கொண்டார் காமனையும் உடல் கொண்டார் கண்ணார் நோக்கை கண்ணப்பர் பணியுங்கொள் காபாலியாரேன்னு ஒரு பாட்டு சரபேஸ்வரர். இந்த தூக்கின்னு போகிற காட்சி. வாமனனார் ஆகாய துதிரங்கொண்டார். அது பைரவ சுரபந்து. இந்த ஹிருதயத்தில் பைரவர் இருக்கார். இந்த பைரவ சுரம் தான். இந்த பைரவன்னா ராத்திரி பூரா கண் மூச்சின்னு இருப்பார், நம்ம தூங்குறதுக்கு எவ்வளோ இல்லை. அஸ்வன வாகனம் சொல்கிறோம். அதனால் இவரை வழிபடுத்தினால வியாதிகள், மனக்கட்டங்கள், கோட்டு விவகாரங்கள், செய்வன தோஷங்கள், சத்ருபாதா நிவர்த்திக்கு தான் பூஜை இவருக்கு. அப்புறம் வரகுண பாண்டியன் ஒரு பாண்டியன், அவன் பிரம்மஹத்தி தோஷம், அவன் ஊரில் ஜெயிச்சிருன்னு வந்தான், சேரனுக்கு அவனு சண்டை வந்துச்சு. ஆனால் திடீர்னு அவன் தோற்று போகிறான், அவனுக்கு அப்செட் ஆகிடுது. பிரம்மஹத்தி அவனை பிடிச்சுன்றது. திருவிடைமருதுன்னு பக்கத்தை ஜோதி மகான் அந்த கோயிலுக்குள்ளே போய் விட்டு போயிடுது. அவன் தப்பிச்சு மேலே கோராசில் ஓடிந்துடுறான். அவன் மறுபடி துரத்துன்னு அது கீழே கோராசில் வந்தா பிரச்சனை உட்காந்துருக்கு. இவனுக்கு தவசரம் பிடிக்குமோன்னு பயம் பார்த்து அந்த நடுக்கத்தையும் வைப்பாங்க. அவரை வழிபடுத்தா முன்னோர்கள் சாபம், பிதர்கள் சாபம் தான் ஒரு ஃபிட்டு மாதிரி வந்துடும், நரம்பு தளர்ச்சி வந்துடும், மூளையெல்லாம் கம்மியாகும், கை கால் சரியில்லாத குழந்தையெல்லாம் பிதர்கள் சாபத்தால் வருது. அந்த மாதிரி இருந்தால் அதெல்லாம் போக்கிறார். ருத்ரம்னு ஜபம் அவருக்கு.
திருமணம் நல்லபடியாக இருக்கணும், கணவன் மனைவியாக இருக்கணும், நல்ல குழந்தையாக இருக்கணும். அம்பாளுக்கு வெள்ளிக்கிழமை விசேஷம். தர்ம சம்பர்த்தனை தமிழ் வந்து அறம் வளர்த்த நாயகி. எல்லா பிரச்சனையும் தீர்க்கிறது இவருக்கு. நாளைக்கு ஒரு மூவாயிரம் பேர் வராங்க. கேரளா, கர்நாடகா, ஆந்திராலேருந்து வராங்க இந்த பூஜைக்கு. சத்துருபாதாரமிருத்திக்கு பிரச்சனையான தீர்வு, கோர்ட்டு கட்டு பிரச்சனைகள், வியாபார அபிவிருத்தி, மாந்தி தோஷம்னு பேரு. வியாபார அபிவிருத்தி, கடன், கல்யாணம் மந்தமாக இருக்குது, அதுக்கெல்லாம் பூர்த்தியாக பூஜை. இது தேவைப்பட்டால் நாங்கள் பதினோரு விளக்கு வைப்பாங்க, பதினோரு பிரதட்சணம் பண்ணுவாங்க. பதினோரு வார பூஜைன்னு பண்ணி அனுப்புகிறோம். நேரம் வந்தால் ஒரு சகஸ்ரநாமம், ஒரு அபிஷேகம் சகஸ்ரநாமம், ஒரு யாகம், அவங்கவுங்க வசதி இருந்தாலும் பண்ணிக்கலாம்.
ரொம்ப நன்றிங்க. இந்த கோயிலுக்கு இங்கே வர்றது எந்த ஒரு
இந்த அதாவது கும்பகோணத்துலேருந்து ஏழு கிலோமீட்டர், கும்பகோணத்துலேருந்து ஏழு கிலோமீட்டர், திருவிடைமருதூர் ஆடுதுறையிலேருந்து க மேற்க, இதுலேருந்து கிழக்க இருக்குது. மயிலாடுதுறை ரூட்டு, இந்த ரூட்டு.
கோயில் எத்தனை மணி வரையும் ஓப்பன்?
அது காலம்பரை ஒரு ஏழு மணிக்கு த ஏழு மணிக்கு திறப்பாங்க. ஒரு பன்னெண்டரை மணி மட்டும் திறக்கும். சாயரட்டை நாலு மணி நாலரைக்கு திறப்பாங்க. ஆறு மணி எட்டு மணி மட்டும் இருக்கும், எட்டரை மணி மட்டும். ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் மூணு மணிக்கு திறப்பாங்க. கொஞ்சம் ஒம்பதரை மணி மட்டும் இருக்கும். சிறப்பு பூஜை ஞாயிற்றுக்கிழமை.
உங்கள் பேருங்க?
என் பேர் சுந்தரமூர்த்தி குருக்கள். சார் வாங்கிட்டீங்களா?